திறமைகளை புதைக்கின்றவர்களா அல்லது தோன்றுபவர்களா? உங்களது அல்லது உங்கள் பிள்ளைகளின் திறமைகளை புதைக்கிறவர்களா அல்லது தோன்றுபவர்களா? இறையேசுவில் இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் கேட்டது போல இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமையை, கொடையை பரிசாக விளக்குகின்றார். பார்த்தோம், பத்து தாளந்து உள்ளவர் அதை இரண்டு மடங்காக தன்னுடைய தலைவருக்கு கொடுக்கின்றார். ஐந்து தாளந்தை பெற்றவர் அதையும் தன்னுடைய தலைவர் திரும்பி வருகின்ற பொழுது இரண்டு மடங்காக கொடுக்கின்றார். இரண்டு தாளந்தை பெறுகின்றவர் அதற்கும் இரண்டு மடங்காக கொடுக்கின்றார். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம். ஒரு தாளந்தை பெற்றவர் அதை புதைத்து வைத்துவிட்டு அதையே திரும்பி தன் தலைவரிடம் கொடுக்கிறார். இதில் யார் உண்மையான பணியாளன்? தனக்கு கொடுத்திருக்கின்ற திறமைகளை, அது எவ்வகையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், கலையாக இருக்கலாம், குடும்பத்தில் பிள்ளைகளை பேணி காக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், சமூகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணிகளாக இருக்கலாம். கொடுக்கப்பட்ட பணியை நேர்பட செய்வது ஒன்று, ஏன் நான் உண்டு என் பணியுண்டு இருப்பது நல்லது. ஆனால் தன் பணியை மேன்மையுற செய்யலாம். டெய்லி எல்லாரும் பூசைக்கு தான் வாரோம். ஆனால் திருப்பலியில் பங்கேற்பது, பக்தியுடன் பங்கேற்பது, நேர்த்தியாக ஒருமையாக கவனத்துடன் பங்கேற்பது என்பது வேறு. நானும் ஒவ்வொரு நாளும் ஒரே பூசையை தான் வைக்கிறேன், டெய்லி இதே தானா என்று சிந்தித்தால் ஒரு கொடுத்ததை ஒரு மகிழ்வுடனோ அல்லது ஒரு ஆர்வத்துடனோ செய்யும் பொழுது தனக்கு கொடுத்திருக்கின்ற திறமையை மேலும் மேலும் மற்றவரின் பயன்பாட்டிற்காக செய்யும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதங்களும் மகிமைகளுமே வேறு. ஆம், அன்பின் சொந்தங்களே, இன்றைய நாளில் இந்த செய்தியை தான் கூற விளைகிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு இது தெரியும் என்று தெரியவில்லை. இந்துமதி கதிரேசன் வீட்டிற்கு சென்று உங்கள் தேடலில் தேடிக்கொள்ளுங்கள், சரியா? இவரது பெயர் இந்துமதி கதிரேசன். பதினெட்டு வயது முதல் கால்பந்து விளையாட்டில் ஒரு பெண். இந்த பெண் கூலி தொழிலாளி, மூட்டை சுமக்கும் தந்தைக்கு பிறந்தவர். அம்மாவோ நாலஞ்சு வீட்டுக்கு ஏறி இறங்கி சமையல் வேலை பார்த்து பாத்திரங்களை விளக்கி கூடக்கூடியவர். இன்று குடும்பம் எப்படிப்பட்டது என்று முக்கியமில்லை, பொருளாதாரம் இல்லை, கொஞ்சம் படிப்பார். இன்று முதலில் தமிழ்நாட்டின் பெண் கால்பந்து விளையாட்டின் கேப்டனா இருந்து தற்போது இந்திய பெண் கால்பந்து விளையாட்டின் கேப்டனாக இருந்து பல வெற்றிகளை இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமையை சேர்த்து வருகிறார் இந்த இந்துமதி கதிரேசன். சாதாரண கூலி தொழிலாளியின் மகள். அம்மாவோ பிற வீடுகளுக்கு ஏறி ஏறி இறங்கி பாத்திரம் கழுவுகின்ற தாயின் மகள். இன்று இந்தியாவையே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தமிழச்சி, தமிழக பெண் எப்படி நிகழ்ந்தது? நம்மை போலத்தான் இந்த பெண்ணையும் அவங்க அம்மா சொல்லுவாங்களாம், ஏ படி, பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் தேவையா, போய் படி படி என்று படிப்பு மட்டும் போதும், சமுதாயம் உன்னை ஏற்காது, ஷார்ட்ஸும் டிஷர்ட்டும் போட்டுட்டு கிரவுண்டில் விளையாண்டா பொட்டை பிள்ளையா குதிச்சு குதிச்சு விளையாடுது, ஏ தாய் பொட்டை பிள்ளையே வெளியே விடுவ, வீட்டுக்குள்ளே போட்டு வை, டிகிரி முடிச்சோடனே கட்டி கொடுத்து விடு என்று நம்மை போல அந்த பெற்றோரும் இருந்தனர். ஆனால் அவள் தன் திறமையை புதைக்காமல் இன்றைய நற்செய்தியில் காண்கின்ற மாதிரி தன் திறமையை தோண்டி தோண்டி பல தடங்கல்களை தாண்டி இன்று இந்த பீடத்தில் இந்த இந்து பெண்ணை குறித்து, இந்துமதியை குறித்து நான் உங்களிடம் பெருமையாக பேசுகிறேன் என்றால், சாதனையை தடைகளை தாண்டி தன் திறமையின் பின்னால் ஓடி செல்கிறார். ஆம் பெற்றோர்களை, நாம் என்ன செய்கிறோம்? நம் பிள்ளைகள் படித்தால் மட்டும் போதுமா? அவர்கள் பிற கலைகளிலும் பிற விளையாட்டிலும் முன்னேற வேண்டாமா என்று தொடர்ந்து சிந்திப்போம். ஆமென்.